வணக்கம். இந்த காணொளியில் 5 ஏக்கர் நிலக்கடலை பயிர் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். உங்களுக்கு விவசாயமும் விவசாயிகளையும் பிடிக்கும் அப்படின்னா நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா சித்திரை மாதத்தில் சரியான வெயில், உச்சி வெயில், கிட்டத்தட்ட இன்றைக்கி 46 டிகிரி வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே பார்த்தோம் அப்படின்னா மேகமூட்டத்தையே காணும். நேற்று முந்த நாள் கூட வந்து மேகம் அப்போக்கப்போ சூரியனை மறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் நிழல் கொடுத்தது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரே பொட்டை வெயிலாக தான் அடிக்குது. இந்த வெயிலில் தான் நம்ம இப்போ நிலக்கடலை வந்து பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்கே தூரத்தில் ஒருவர் பார்த்திங்க அப்படின்னா இங்கே ட்ரம் சீடர் மூலமாக இந்த நிலக்கடலையை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கார். நம்ம 5 ஏக்கர் அப்படிங்கிறதுனால இதில் வந்து ஒரு பகுதி வந்து ஏற்கனவே போட்டு முடித்தாச்சு. இதை போட்டு ஒரு 5 நாள் ஆகிடுச்சு. 5 நாள் ஆன இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு நிலக்கடலையும் நல்லா முட்டிக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நிலக்கடலை இப்போ தான் முட்டி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி முட்டி சின்ன சின்னதாக வந்துக்கிட்டு இருக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கெல்லாம் வந்து நல்லாவே வந்துடும். இது சரியான கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால தரை வந்து நம்ம எவ்வளோ தண்ணி விட்டாலுமே உடனே காஞ்சி இறுகி போயிடுது. இதில் இருக்கக்கூடிய எல்லா பயிரும் நல்லா முளைச்சி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணீர் விடணும். அடுத்தடுத்து இந்த கன்று எல்லாம் வெளியில் முட்டி வர்றது முடிய தண்ணி விடணும். இதில் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிலக்கடலை போட்டு அந்த கன்று முளைக்கிறக்காண்டி தண்ணீர் விட்டுருக்கு. தண்ணீர் விட்டதில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நிலக்கடலை செடி முளைச்சி அதோடய இலைகள் கூட வந்து 5-6 இலைகள் வந்திருக்கு. இப்போ தான் இதில் இன்னமும் இது முழுமையாலாம் வந்து முளைக்கலை. தூரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த முளைப்புத்திறன் நல்லா இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு உருட்டணும் அப்படின்னமோ அந்த அளவுக்கு நல்லா நேராகவும் முளைச்சிருக்கு. இது ஃபுல்லாகவே இப்போதைக்கு நம்ம நிலக்கடலை உருட்டி முடிச்சிருக்கோம். இதுலேயுமே ரெண்டாவது தண்ணி பாய்ச்சியாச்சு. இதையெல்லாம் நாளைக்கு இதோட பயிர்கள் எல்லாமே சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம போய் அங்கே விவசாயம் அடுத்து இப்போ நிலக்கடலை உருட்டிகிட்டு இருக்காங்களா அங்கே போய் பார்ப்போம். நம்ம இந்த 5 ஏக்கருமே முழுக்க முழுக்க ரசாயன உரம் எதுவுமே பயன்படுத்தாமல் தான் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து இதுக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம் அதை பற்றிய தகவல்களையும் நாங்கள் பதிவு பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது நெட்டுக்கும் பார்த்தோம் அப்படின்னா நல்லா புழுதியாக தான் இருக்குது. இதுலேயுமே இப்போ காலையிலேருந்து நம்ம நிலக்கடலை வந்து இதில் உருட்டிக்கிட்டு இருக்கோம் அந்த ட்ரம் சீடர் மூலமாக. இதில் இப்போ இடையில வாய்க்கால் போட்டிருக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு. எல்லாமே இந்த மாதிரி நல்லா புழுதியான தரையில் தான் நிலக்கடலை வந்து உருட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம தண்ணி பாய்ச்சி ஈரத்தில் உருட்டினோம் அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு நிலக்கடலை முட்டி முளைச்சி வர்றதுக்குள்ளேயுமே அந்த ஈரம் காஞ்சி போயிடும். இந்த மாதிரி புழுதியாக ஓட்டிட்டு அதில் கடலையை போட்டுட்டு திருப்பி தண்ணி பாய்ச்சினோம் அப்படின்னா அந்த ஈரத்தில் கடலை வந்து முளைச்சிரும் நமக்கு. அதனால் ஒரு தண்ணி பாய்ச்சிறது நம்மளுக்கு மிச்சமாகும். அது ஃபுல்லாக இப்போ பார்த்தோம் அப்படின்னா கடலை வந்து உருட்டிக்கிட்டு இருக்கோம். சரியான வெயில். இந்த வெயிலில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே 2 பேர் வாய்க்கால் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் 2 பேர் இந்த சீடரில் கடலை போட்டுகிட்டு இருக்கோம். பொட்டை வெயில், இடையில ஒரு மரம் கூட இல்லை. இனிமேல் தான் அந்த வரப்பு ஓரத்துலலாம் மரமெல்லாம் வச்சு நடணும். இதில் வந்து என்ன கடலை போட்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னா கிர்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடலை, கிர்னர் 5. இதை வந்து நல்லா மகசூல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நில உரிமையாளர் அந்த கடலையை வாங்கி நம்மளை போட சொன்னார். அதனால் இப்போ அந்த கடலை தான் போட்டுகிட்டு இருக்கோம். இப்படி தான் உருட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த சீடரில் இதுக்கு மொத்தம் 12 விதை ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். இது இப்போதைக்கு அதில் வந்து நம்ம 12 8ஆக மாற்றி உருட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு 3/4 அடிக்கு உள்ள இடைவேளை இருக்கிற மாதிரி. வெயில் சரியான வெயில் அடிக்குது, நிற்க விட முடியலை. இதான் இப்போ இது ஃபுல்லாக நிலக்கடலை போட போகிறோம். அடுத்து இதில் எல்லா செடிகளும் வந்த பிறகு அடுத்து மீனமிலம் தெளிப்போம். அந்த காணொலியை வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மகிழ்ச்சி.